போன் ரீ அலைன்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஆங்கில வார்த்தை தான் அஸ்தி கட்டு அது ஏன் தொடர்ந்து சாத்துதுன்னா நல்ல ஒரு கேப் இருக்கு அந்த கேப்ல ஒரு ஆப் வச்சு அடிச்சுட்டா திறக்க முடியாது சாத்த முடியாது அஸ்தி என்பது எலும்பு கட்டு என்பது ரீ அலைன்மெண்ட் மணிக்கட்டு ஒன்று கை மூட்டு ஒன்றுன்னு தொண்ணூற்றி ஆறு இடத்துல ஜாயின்ஸ் இருக்கு மூட்டு இணைப்பு அதே எம்எம் இருக்கிறது மூணுமம் ஆச்சுன்னா வலி ஊட்டு வலி முழங்கால் வலி இடுப்பு வலி கழுத்து வலி இதே நாளமும் ஆச்சுன்னா உயிர் தாங்க முடியாத வலி மேலே போனா கீழே போனா வியாதி திரும்பிச்சுன்னா வியாதி உடைஞ்சதுன்னா வியாதின்னு எலும்புகள் எல்லாம் ஒழுங்கா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகி ஆரோக்கியமாக இருக்க முடியும் வாழ்க வையகம் நண்பர்களே அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்குதுங்க மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு முடிச்சிட்டு ஆழியாரில் நேரடி வகுப்புங்க அஸ்திக்கெட்டு லெவல் ஒன்னு இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள் இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் ஐயாயிரம் ஒரு நபருக்கு ஒரு அருமையான வகுப்புங்க எனவே இந்த வகுப்பில் எல்லாரும் கலந்துக்கங்க ஏற்கனவே வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் இந்த வகுப்பில் கலந்துட்டிங்கன்னா உங்கள் நோயாளியை குணப்படுத்துறது ரொம்ப சுலபமாகிடும் இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் வார்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் அஸ்திக்கட்டு அப்படிங்கிற இடத்துல போய் நீங்கள் ஐயாயிரம் ரூபா செலுத்தி புக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நேரடி வகுப்புக்கு வரலாம் ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் செவன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க அஸ்தி என்னன்னு தெரியாதவங்க இந்த வீடியோவை இன்னி கண்டினியூ பண்ணுங்க ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லிட்டேன் இந்த ப்ரோக்ராம் சம்மந்தமாக அஸ்தி கட்டு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா அஸ்தி என்பது எலும்பு கட்டு என்பது ரீ அலைன்மெண்ட் போன் ரீ அலைன்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஆங்கில வார்த்தை தான் அஸ்தி கட்டு அதாவதுங்க நமது உடம்புல தொண்ணூற்றி ஆறு முக்கியமான இணைப்புகள் இருக்குது பாருங்க இந்த இடம் ஒன்று இந்த இடம் ஒன்று இப்படி இருக்குது மணிக்கட்டு ஒன்று கை மூட்டு ஒன்றுன்னு தொண்ணூற்றி ஆறு இடத்துல ஜாயின்ஸ் இருக்கு மூட்டு இணைப்பு இந்த இணைப்பெல்லாம் எப்படி ஏந்திரிங்கள வளையுது ஒரு கேப் இருக்குது ஒரு காளி இடம் வெற்றிடம் தொண்ணூற்றி ஆறு ஜாயிண்ட்லேயும் ஒரு கேப் இருக்குதுங்க நம்ம வீட்டில் கதவு இருக்கு இல்லைங்களா அது ஏன் திறந்து சாத்துதுன்னா நல்ல ஒரு கேப் இருக்குது அந்த கேப்பில் ஒரு ஆப் வச்சு அடிச்சுட்டா திறக்க முடியாது சாத்த முடியாது அந்த மாதிரி இந்த கேப்பு குறைஞ்ச அதிகமான வியாதிங்க அந்த ரெண்டு எம்எம் இருக்கிற அந்த மூட்டுக்கு இடைப்பட்ட பகுதி ஒருவேளை ஒரு எம்எம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன் பாதி வளையும் அதுக்கு மேலே வளையாது கை தூக்க முடியலைங்க லேசாக இதுவரை இதுக்கு மேலே திருப்ப முடியாதுங்கன்னா ஒரு எம்எம் ஆயிடுச்சுன்னு ஒருத்தம் அந்த ரெண்டு எம்எம்ங்கிறது ஜீரோ ஆயிடுச்சு நடுவில் கேப்பே இல்லைன்னா கையை தூக்க முடியாது கழுத்து இருக்க முடியாது உட்கார முடியாது எந்திரிக்க முடியாது அதே ரெண்டு எம்எம் இருக்கிறது மூணு எம்எம் ஆச்சுன்னா வலி ஊட்டு வலி முழங்கால் வலி இடுப்பு வலி கழுத்து வலி இதே நாளமும் ஆச்சுன்னா உயிர் தாங்க முடியாத வலி இப்படி நமது உடம்பு இருக்கிற தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்ல இருக்கிற ரெண்டு எம்எம் அதிகமானா கம்மியானா வியாதி முன்னால போனா பின்னால போனா வியாதி மேலே போனால் கீழே போனால் வியாதி திரும்பிச்சுன்னா வியாதி உடஞ்சதுன்னா வியாதின்னு எலும்புகள் எல்லாம் ஒழுங்காக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உடம்பில் இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகி ஆரோக்கியமாக இருக்க முடியும் இது எப்போ அந்த ரீ அந்த அலைமெண்ட் கெட்டு போகுதோ அப்போ வியாதி வருது அப்படிங்கிற கான்செப்டை மையமாக வச்சு ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளியின் உடம்பில் உள்ள தொண்ணூற்றாறு ஜாயிண்ட்டையும் மீண்டும் ரெண்டு எம்எம் பழைய இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பயிற்சி தான் அஸ்தி கட்டு பயிற்சி அப்போ லெவல் ஒன் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளிக்கு ஒரு மணி நேரத்தில் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் மீண்டும் பழைய இடத்துக்கு எப்படி கொண்டு வந்து வைக்கிறதுங்கிறத கத்துக் கொடுக்கறதுக்கு பேர் தான் அஸ்திக்கட்டு பயிற்சி லெவல் ஒன் ரெண்டே நாளுங்க அதாவது நேரடி கிளாஸ் ரெண்டு அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு ரெண்டு நாள் நேரடி வகுப்பு முடிச்சிட்டிங்கன்னா நீங்க யாருடைய எலும்பையும் மறுபடியும் ஒழுங்கு பண்ணலாங்க இதுக்கு ஏற்கனவே மருத்துவத்துறையில் ஒரு படிப்பும் தேவையில்லை எந்த ஒரு நாலேஜ் தேவையில்லைங்க ஜஸ்ட்டு வந்து இது எப்படி பண்ணுறது கற்றுக் கொடுக்குறதுங்க யார் வேணால் வந்து கற்றுக்கலாங்க ரொம்ப எளிமையாக இருக்கும் திரு ஹீலர் ரஃபீக் அவர்கள் அருமையாக அழகாக கற்றுக் கொடுக்கிறார் கண்டிப்பாக ஏற்கனவே மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க ஒரு தடவை வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும் ஏற்கனவே பண்ணுற வைத்தியத்தில் சேர்த்து பாருங்கள் உங்கள் நோயாளியை சீக்கிரமாக குணப்படுத்திடலாம் இந்த அஸ்திக்கட்டில் என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நோயாளி வந்தாலும் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் ரீ அலைன்மெண்ட் பண்ணாதான் நோய் குணமாகும் அப்படிங்கிற தத்துவம் அஸ்திக்கட்டில் இன்னொரு விஷயம் என்னென்னா நோய் அதாவது வலி இருக்கும் இடத்தில் நோய் இல்லைன்னு சொல்லுவாங்க ஒருத்தருக்கு இங்கே வழி இருக்கும் ஆனால் இங்கே சரி பண்ணால் இங்கே சரியாகும் ஒருத்தருக்கு இங்கே வழி இருக்கும் இங்கே சரி பண்ணால் இங்கே சரியாகும் இப்படி வழி உள்ள இடத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் அஸ்திக்கட்டு பயிற்சி தத்துவம் அருமையான சப் தத்துவங்க இதுவரை யாரும் சொல்லி கொடுக்காத இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை நாம் இப்போது சொல்லி கொடுக்குறோம் வந்து கலந்துக்குங்க மருத்துவ சிகிச்சையில் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க என்னை கேட்டால் வீட்டில் இருக்கிற எல்லாரும் கற்றுக்கணுங்க இப்போ சமையல் செய்கிறது குழம்பு செய்கிறது சாம்பார் செய்கிறது எப்படி ஒரு சாதாரண விஷயமோ கார் ஓட்டுறது ஒரு செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ணுறது அந்த மாதிரி இதெல்லாம் கற்றுக்கிற நாம நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு ஒழுங்கு செய்கிறதுக்கு ஒரு பயிற்சி கற்றுக்கலாமா இல்லைங்களா எனவே அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று என்ற பயிற்சிக்கு அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுங்கள் வணக்கம் நான் உங்கள் ஹீலோ ரஃபிக் பேசுகிறேன் கடந்த பத்து வட காலமாக இந்த முதுகு தண்டுவட சிகிச்சை எனும் அற்புதமான சிகிச்சையை மக்களுக்கு அழைத்து எல்லா விதத்திலும் அவங்களுக்கு பெயின் மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உள்ள தளவுகளையும் உடல் அளவுலையும் உள்ள அளவுகளையும் அவர்களுக்கு பிரச்சனைகளை அழகாக சரி செய்ய முடியும் உடல் அஸ்திக்கட்டு என்பது நம்ம வாழும் இந்த வாழ்வின் அஸ்திவாரமாக அமைகிறது உடலில் அஸ்திக்கட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் எப்படி ஒரு பில்டிங்குக்கு அஸ்திவாரம் மெயினாக இருக்குதோ அதே போல் உடலில் இந்த அஸ்திக்கட்டு நல்லா இருந்ததுன்னா அதுக்குள்ளே வாழக்கூடிய ஆன்மா எவ்வளோ நாள் வாழ்கிறத முடிவெடுக்கிறது இந்த அஸ்தி கட்டு தான் எப்படி பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதோ அதுக்கு அஸ்திவாரம் ரொம்ப மெயின் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்போ தான் பில்டிங் வந்து மேலே மேலே நம்ம எழுப்ப முடியும் அப்படி எழுப்பும் போது எந்த பிரச்சனையும் இருக்காது சப்போஸ் பில்டிங்கோட பிளான் அப்படின்னு அஸ்திவாரத்தோட பிளான் வெறும் ரெண்டு வே ரெண்டு மாடிக்கு தான் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே அஞ்சு மாடி கட்டணும்னா அந்த அஞ்சாவது ஃப்ளோர் நாலாவது ஃப்ளோ போகும்போது ஆட்டோமேட்டிக்காக விரிசல்லாம் விடும் ஸோ அந்த விரிசலை வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்பப்போ பூச முடியுமே தவிர நம்ம பர்மனென்ட் சொல்யூஷன் கொடுக்க முடியாது அப்போது அஸ்தி கட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் அஸ்திவாரம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நல்லா ஸ்ட்ரக்சர் எழுப்ப முடியும் அதே போல் தான் நம்ம உடல் எனும் இந்த இந்த அஸ்திக்கட்டு அஸ்தி உள்ளே இருக்க அஸ்திக்கட்டு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இதை பேஸ் பண்ணி உயரம் அகலம் இதோட திடத்தன்மை ஸ்திரத்தன்மை எல்லாம் பொறுத்து தான் இந்த ஆன்மா எந்த அளவுக்கு உள்ள வாழ போகிறதுன்றத முடிவெடுக்கும் இந்த வகுப்பு ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது நேரடி வகுப்பு மே பத்தாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது பாருங்கள் கலந்து கொள்ளுங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யணும் இல்லைன்னா எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் செவன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற எனக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணுங்கள் அஸ்திக்கெட்டு லெவல் ஒன்று கலந்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்